ஒரு ஆணுடைய பெண்ணுடைய தலையினுடைய உச்சத்தில் இருந்து கால் பாதம் வரைக்கும் குளிப்பினுடைய கடமையை நிறைவேற்றும் பொழுது முழுமையாக உடம்பினுடைய அனைத்து பகுதிக்குள்ளாலும் தண்ணீர் சென்றடைய வேண்டும். அது ஒவ்வொரு முடிக்கு கீழாலேயும் ஜனாபத் இருக்கிறது. ரசூலுல்லாஹுடைய ஹதீஸ், தஹ்த குல்லி ஷஅரத்தின் ஜனாபா. ஒவ்வொரு மடிப்பையும் கவனித்துக் கொள்ள வேண்டும், விரல்களுடைய இடைவெளிகளை கவனிக்க வேண்டும். சுப்ஹானல்லாஹ், அந்த அளவுக்கு ஃபிக்ஹில் பேசப்பட்டிருக்கிறது. ஆனா சஹாபாக்கள் ஜனாபத்தினுடைய விடயத்தில், குளிப்பு கடமுடைய விடயத்தில் அவ்வளவு பக்குவமானவர்களாக இருந்திருக்கிறார்கள். இது கொஞ்சம் மிஸ் ஆகிவிட்டால் எங்களுடைய இபாதத்துகள் எல்லாம் அடிபட்டு போயிடும். ரெண்டு விதமான வுதுவுடைய முறைகள் ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, முதலாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முழுமையாக வுது செஞ்சுட்டு காலை மட்டும் விட்டுருவாங்க. ஏன்னா மறுபடியும் மர்மஸ்தானத்துல கைப்படாது என்று ரசூலுல்லாஹ் கிளியர் பண்ணிட்டாங்க. முழுமையாக வுது செஞ்சுட்டு காலை மட்டும் விட்டுட்டு அதுக்கு பின்னால குளிக்க ஆரம்பிப்பாங்க. கடைசியாக குளிச்சுட்டு காலை கழுவிட்டு போயிருவாங்க வுது இருக்கி. இது ஒரு முறை. இரண்டாவது மெத்தட் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, வளமையாக எப்படி தொழுகைக்கு வுது செய்யற மாதிரி முழுமையாக வுது செய்து கொள்வார்கள். வுது செஞ்சுட்டு முதலாவதாக தண்ணீரை எடுத்து தன்னுடைய உடம்பினுடைய முதல் பக்கம் வலது பக்கம் ஊத்துவாங்க, இரண்டாவது இடது பக்கம் ஊத்துவாங்க, மூன்றாவது தலைக்கு ஊத்துவாங்க. தலைக்கு ஊத்தனத்துக்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய விரல்களை எடுத்து முழுமையாக குடைவார்கள். தலையினுடைய முடிகளுக்குள்ளால் விரல்கள் முழுமையாக போகும். அதிகமான நேரம் முடிய குடைந்து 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 தண்ணீர் உடம்பினுடைய தலையினுடைய அனைத்து பக்கங்களும் சென்று விட்டது என்று உறுதியானத்துக்கு பின்னால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அடுத்த தண்ணியை ஊத்தி குளிச்சு முடிப்பாங்க குளிப்பு.